இங்கே பாருங்கள், அது மெத்தையில் கூரையெல்லாம் பிஞ்சு போய் ஒரு கொட்டா தெரியுது இல்லைங்களா? அதுதான் எங்கள் கோழிகளுக்கான ஷெட்டு. சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடுது. அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு ஷெட்டு புதுசாக தோட்டத்தில் கீழேயே போடுவோம். மேலே போடுறதால வந்து மெத்தை வேஸ்ட்டாக போகுது. அந்த அவங்களோட எச்சம்லாம் படுறதால அந்த இடமே வந்து இதாகி கீழே ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கோழி கொட்டாயை கீழே இறக்கிடுங்க அப்படின்னாங்க. சரிங்க இறக்கிடுவோன்னிட்டு இதை இப்போ புதுசாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த வலையெல்லாம் போட்டு கம்பியால் வெல்டு பண்ணி பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி வெல்டு பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வலையெல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுருக்கோம். அது போடுறவர் வந்து வேறு வேலையாக போயிட்டார். அவர் வந்ததுக்கப்புறம் இதை ரெடி பண்ணோன்னா இதில் ஒரு 50 கோழி அடங்கலாம் அப்படின்னு சொல்லி மெஷர்மெண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. பார்க்கலாங்க. இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்களா, என் கோழியெல்லாம் கீழே தான் மரத்தடியில் நிழலில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஷெட்டு தான் இது. ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணதும் வேறு வீடியோ எடுத்து நான் போடுறேன். எங்கள் போல்ட்ரி ஃபார்ம் அழகாக இருக்கான்னு அதுக்கப்புறமா பார்த்து சொல்லுங்கள். இந்த மரத்து நிழல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.